Manonmaniam Sundaranar University distance எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கான முதல் பருவ தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கான தேர்வு வரக்கூடிய பிப்ரவரி 17 திங்கட்கிழமை தொடங்க இருக்குது. அந்த மாணவர்கள் வந்து தேர்வு எப்படி எழுதுனா நம்ம பாஸ் ஆகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக மாணவர்கள் வந்து கண்டிப்பாக பாஸ் ஆக முடியும். அதற்கான டிப்ஸு தான் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். இதில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 9 ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் முதல் ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன உடனே முதல் முதல்ல உங்களுக்கு ஒரு ஃப்ரண்ட் ஷீட் கொடுப்பாங்க. அந்த ஃப்ரண்ட் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தப்பு இல்லாமல் ஃபில் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு உங்களுடைய register number, question code, date, session. செஷனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங்காக ஈவினிங்காக. மார்னிங்னா வந்து எஃப்என் இருக்கும், ஈவினிங்னா ஏஎன் இருக்கும். இதை தெளிவாக போடணும். அந்த ஃப்ரண்ட் ஷீட்டில் நம்ம தப்பு பண்ணால் நம்ம எவ்வளோ தான் நல்ல தேர்வு எழுதியிருந்தாலும் நமக்கான தேர்வு முடிவு நிறுத்தி வைக்கப்படும். அதனால் மாணவர்கள் வந்து தேர்வு எழுதும்போது முதல்ல நீங்கள் தெளிவாக எழுத வேண்டியது உங்களுடைய ஃப்ரண்ட் ஷீட்டு தான். மாணவர்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்குது, அதே மாதிரி வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் எப்படி டவுன்லோட் பண்ணுறங்கிற வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். அடுத்ததான் நீங்கள் தேர்வு எழுத போகும்போது முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது கொஸ்டின் நல்லா ரீடு பண்ணிவிட்டு முதல்ல நமக்கு எந்த கொஸ்டின் தெரியுமோ அந்த கொஸ்டினை முதல்ல தெளிவாக எழுதுங்க. அடித்தல் திருத்தல் இல்லாமல் அந்த கொஸ்டினை மிக தெளிவாக எழுதுனா அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை உருவாக்கும். வேல்யூஷன் பண்ணுறவங்க first impression is best impression அப்படிங்கிறதுனால பார்த்த உடனே இந்த மாணவர் நல்லா படிக்கக்கூடிய மாணவர் அப்படிங்கிற ஒரு நல்ல மனநிலையை நம்ம அந்த கொஸ்டின்ஸ் வந்து ஆன்சர் வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மூணாவது விஷயம், நாம் எழுதக்கூடிய கொஸ்டின் என்ன கொஸ்டினோ அப்படின்னா அந்த கொஸ்டின் நம்பர் தெளிவாக இருக்கணும். அது எந்த செஷன், ஏல இருக்கா, பியில் இருக்கா, சியில் இருக்கா. உதாரணத்துக்கு நமக்கு ஏல ஒரு கொஸ்டின் தெரியும், பியில் ஒரு கொஸ்டின் தெரியும், சியில் ஒரு கொஸ்டின் தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு அந்த செக்ஷன் ஏல அந்த கொஸ்டின் நம்பர் 8 போடுறோம். அப்புறம் செக்ஷன் பியில் 9வது கொஸ்டினை போடுறோம், செக்ஷன் சியில் ஒரு 15வது கொஸ்டின் போடுறோம். அந்த செக்ஷனை கரெக்டாக எழுதணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டினுடைய நம்பரையும் மிக தெள்ள தெளிவாக எழுதியிருக்கணும். இது வந்து வேல்யூஷன் பண்ணுறவங்களுக்கு அதை பண்ணும்போது ரொம்ப தெளிவாக அவங்க வந்து வேல்யூஷன் பண்ணி அந்த மார்க் வந்து ஃப்ரண்ட் ஷீட்டில் என்ட்ரி போடணும் அவங்க. அதாவது செக்ஷன் ஏல எத்தனை கொஸ்டின் எழுதியிருக்காரு, அதில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காரு அப்படிங்கிறத அவங்க வந்து என்ட்ரி போடும்போது அவங்களுக்கு கன்ஃபியூஷன் வந்துடக்கூடாது. அதுக்கு அவங்க இரிட்டேட்டிங் ஆகிட்டாங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மார்க் குறைஞ்சிடும். அதனால் அவங்கள வந்து பீஸ்ஃபுல்லாக வைக்கிறது நம்மளுடைய கடமை. அடுத்ததாக கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 5 மார்க்கில் எத்தனை பக்கம் எழுதணும், 8 மார்க்கில் எத்தனை பக்கம் எழுதணும், அது ரொம்ப முக்கியமானது. 5 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு 4 பக்கம் உட்காந்து எழுதாதீங்க, அது யூஸ்லெஸ். 5 மார்க் கொஸ்டினுக்கு குறைந்தபட்சம் 1.5 பக்கத்துலேருந்து 2 பக்கம் எழுதுனா போதுமானது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 8 மார்க் கொஸ்டினுக்கு குறைந்தபட்சம் 2.5 பக்கத்துலேருந்து 3 பக்கம் எழுதினாலே போதுமானது. அதுக்கு மேலே நீங்கள் எழுதி டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அஞ்சாவது பாயிண்ட்டு மிக முக்கியமான point, time management. 5 mark question எடுக்கிறீங்க, மொத்தம் நீங்கள் 5 கொஸ்டின் எழுதணும். அந்த 5 கொஸ்டினுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு குறைந்தபட்சம் 10 நிமிஷம் தான் எடுக்கணும். அதிகபட்சம், குறைந்தபட்சம்லாம் அதிகபட்சம் ஒரு கொஸ்டினுக்கு 10 நிமிஷம் எடுங்க. 5 கொஸ்டினுக்கு 50 நிமிஷம் ஆச்சு. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் கூட 2 நிமிஷம் எடுத்தால் கூட, 12 நிமிஷம் எடுத்தால் கூட 5 மார்க்கை நீங்கள் எழுத ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக 5 கொஸ்டின் முடிக்கும்போது முழுசாக 1 மணி நேரம் நீங்கள் எடுத்துக்கிடலாம். ஒரு கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 நிமிஷம் கணக்கு பண்ணி மொத்தத்தில் 5 கொஸ்டினை நீங்கள் 1 மணி நேரத்துக்குள்ள எழுதி முடிச்சிடணும். அதே மாதிரி 8 மார்க் எடுக்கிறீங்க. 8 மார்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 5 கொஸ்டின் தான் எடுக்க போகிறீங்க. ஒரு கொஸ்டினுக்கு 15 நிமிஷம் எடுத்துக்கலாம். 15 நிமிஷம் கூட கூட 2 நிமிஷம் எடுத்துட்டா கூட நீங்கள் குறைந்தபட்சம் அதுக்கு ஒரு 1.5 மணி நேரம். 5 மார்க்குக்கு 1 மணி நேரமும் 8 மார்க்கு நீங்கள் 1.5 மணி நேரமும் கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் உங்களுக்கு இதிலே வந்து போதுமான அளவுக்கு நேரம் இருக்கும். இதை மட்டும் கேல்குலேட் பண்ணி இந்த கேல்குலேஷன் டைம் மேனேஜ்மெண்ட் நீங்கள் வந்து கொஸ்டினுக்கு எத்தனை பக்கம் எழுத போகிறீங்கிற அதை ஐடியா பண்ணிக்கிடணும். ப்ளஸ்ஸு எத்தனை நிமிஷத்தில் எழுத போகிறோம், இந்த ரெண்டையும் ஐடியா பண்ணிட்டு தான் நம்ம கொஸ்டினே எழுத போகணும். இந்த ரெண்டையும் பக்காவாக பிளான் பண்ணிட்டா நாம் வந்து அதிகமான மதிப்பெண் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இதிலே நமக்கு இந்த நம்மளுடைய இந்த ஷெட்யூல்லே நமக்கு க்ளீனாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் பாருங்கள், கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் போச்சு, மீதி அரை மணி நேரம் இருக்குது. இந்த அரை மணி நேரத்தில் நம்ம என்ன பண்ணோம், கொஸ்டின் நம்பர் 6 என்ன பண்ணோம் அப்படின்னா, முதல்ல கொடுத்துருக்க அந்த ஆன்சர் ஷீட் 32 பக்கம் ஒரே புக்லெட்டாக தான் கொடுப்பாங்க. அடிஷ்னல் ஆன்சர் ஷீட் நம்மளுக்கு கிடையாது. அந்த 32 பக்கத்தையும் முழுசாக நீங்கள் எழுதிருங்க. என்னென்ன தெரியுமோ தெரிஞ்சதை முழுசாக எழுதிருங்க. அடுத்தது நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம என்ன கொஸ்டின் எழுத போகிறோமோ நம்ம படிச்சிருக்கோம் படிக்கல தெரியும் தெரியாது விஷயம் கிடையாது. உதாரணத்துக்கு மணிமேகலை குறிப்புரைன்னா மணிமேகலை எழுதுனது யார், அதை எந்த காலத்தில் எழுதுனாங்க, அதை எதை பற்றி எழுதியிருக்கு, அந்த கண்டென்ட் ரொம்ப முக்கியம். கண்டென்ட்டை தெளிவாக எழுதுங்க. படம் தேவைப்பட்டால் படம் வரைங்க, டேபிள் தேவைப்பட்டால் டேபிள் போடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் போட்டால் வேலேஷன் பண்ணுறவங்கள ஏமாற்ற முடியும். எட்டாவது விஷயம், நாம் எழுதியிருக்கக்கூடிய அந்த விஷயங்களை ரொம்ப தெள்ள தெளிவாக எழுதணும். எழுதியிருக்க பெண்ணு ப்ளூவோ பிளாக்கோ அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எழுதக்கூடிய விஷயத்தை தெளிவாக எழுதுங்க. நம்ம வேகமாக எழுதி முடிக்கும்னு சொல்லி கையாமையான்னு எழுதி வைக்காதீங்க, திருப்தியாக எழுதுங்க. கடைசியாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரே விஷயம், கடைசி 10 நிமிஷம். இந்த 10 நிமிஷத்தை நீங்கள் எதுக்கு எடுத்துக்கிற போகிறீங்க அப்படின்னா, ரொம்ப முக்கியமாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஒரு ரிவிஷன் போகணும். நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய எழுதி முடிச்சாச்சு. இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் 45 நிமிஷமும் நான் 2 மணி நேரம் 50 நிமிஷமும் ஆயிடுச்சு. இன்னும் 10 நிமிஷம் இருக்குல்ல, முன்னாடி போயிட்டு எல்லாத்துக்கும் கோடு போட்டிருக்கோமா, அதாவது ஒரு கொஸ்டின் முடிஞ்சோன்னா அடுத்த கொஸ்டினுக்கு ஒரு கொஸ்டின் இடையில கேப் விட்டுருக்கோமா, அதை ஃபில் பண்ணியிருக்கோமா, கொஸ்டின் நம்பர் கரெக்டாக போட்டிருக்கோமா, அது எந்த செக்ஷனில் வருது, ஏல வருதா ஏல கரெக்டாக போட்டிருக்கோமா, பியில் வருதா பியில் கரெக்டாக போட்டிருக்கோமா, சி இந்த விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிவிட்டு எல்லா கொஸ்டினையும் அட்டன் பண்ணியிருக்கீங்க. எந்த கொஸ்டினையும் அட்டன் பண்ணாமல் விடாதீங்க. உங்களுக்கு தெரியுது தெரியல எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணுங்கள். இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் ஆகிறதில்ல கிட்டத்தட்ட ஒரு 60% மார்க் எடுக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. மாணவர்கள் இந்த விஷயத்தை கவனமாக வச்சுட்டு இப்போ எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் மிக அதிக மதிப்பெண்ணோட வெற்றி பெறுவீர்கள். அதுக்கு நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். வணக்கம்.